தான் இருக்கிறதே பிரபஞ்ச சக்தி, இறை தான் இருக்கிறதே அட்மோஸ்ட் பவர்ஃபுல்.
கரெக்ட்.
அப்போ இறை பக்தர்களாக கடவுளுடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும் பொழுது நமக்கு யாராவது திருஷ்டி வைக்கிறாங்க, நம்ம மேல யாராச்சும் ஒரு தப்பான சொல் சொல்றாங்க, தப்பான ஒரு எண்ணத்தை திருஷ்டியா பதிக்கிறாங்க, இல்ல எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வைக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு வினையை நம்ம மேல வைக்கிறாங்கன்னா, அப்போ அவங்கள விட நம்ம பவர்ஃபுல்ன்ற பட்சத்துல அது நம்மளை பாதிக்க கூடாதுல்ல.
கரெக்ட்.
ஆனாலும் பாதிக்குதுல்ல.
ஆமா.
பாதிச்சு அந்த பாதிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு கடவுள்கிட்ட மறுபடியும் போய் புலம்புறோம்ல நம்ம.
ஆமா.
நாம பக்தனா இருந்தா உன் பிள்ளையா இருக்க, நீ என்ன பாத்துக்கலையேன்னு புலம்புறோம்ல.
ஆமா.
ஓகே, அது ஏன் நம்மளுடைய வேண்டுதல் மட்டும் ஜென்ரலா இருக்குது, அவங்களுடைய வேண்டுதல் மட்டும் ஒரு விஷயம் கெடுக்கணும்னு செய்யற அந்த வேண்டுதல் மட்டும் வச்ச உடனே பலிக்குதேங்க.
ஃபோக்கஸ்டா அவங்க குறிக்கோளே அதுதான்.
கரெக்ட். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நீங்க வேணா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நான் அவங்கள வசதி பேசல, இந்த மாந்திரிகம் பண்றவங்க அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசல, பண்றது துஷ்காரியம் தான், துர்கர்மம் தான், கெட்ட காரியம் தான், நான் அதை தப்புன்னே சொல்லல. ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க என்ன மாதிரியான மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்க எவ்வளவு தயாரா இருப்பாங்க தெரியுமா?